வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. போன வீடியோல திருப்பாவையின் பதினைந்தாவது பாசுரத்தை பார்த்திருந்தோம். இன்று மார்கழியின் பதினாறாவது நாள் திருப்பாவையின் பதினாறாவது பாசுரத்தை இந்த வீடியோல பார்க்க போறோம். திருப்பாவையின் பதினைந்தாவது பாசுரத்தோடு பெண்களை துயில் எழுப்புவது ஒரு முடிவுக்கு வருது. இறுதியாக ஒரு பெண்ணை போய் எழுப்புறாங்க. அந்த பெண்ணோ மிகவும் வாய் பேச்சுக்காரியாக இருக்கா. இவங்க பேச பேச அவளும் பதிலுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கா. ஒரு வழியாக அந்த பெண்ணை எழுப்பி வெளியில் கூட்டிட்டு வராங்க. எல்லாருமாக சேர்ந்து இந்த பதினாறாவது பாசுரத்தில் கண்ணனை எழுப்புவதற்காக கண்ணனுடைய மாளிகைக்கு வராங்க. பதினாறாவது பாசுரத்தை பார்க்கலாம். இந்த பதினாறாவது பாசுரத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது பாசுரம் வரைக்கும் நந்தகோபரையும் யசோதையையும் கண்ணனையும் பலராமரையும் எழுப்பி தங்களுக்கு வேண்டியதை அளிக்க வேண்டும், எங்களுக்கு வேண்டியதை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கண்ணனிடம் கேட்பதற்காக போறாங்க. அதுதான் இந்த ஏழு பாசுரங்களையும் கொடுக்கப்பட்டிருக்கும். எங்களுக்கு வேண்டியது அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது அவங்க பொண்ணோ பொருளோ மணியோ மாணிக்கமோ கேட்டு போல, அவங்களுக்கு வேண்டியதே கண்ணன் தான். சோ கண்ணனே எங்களுக்கு அளிக்க வேண்டும், கண்ணன் எங்களிடம் வர வேண்டும், எங்களோடு இருக்க வேண்டும் அப்படின்னு கண்ணனுக்கு என்றுமே தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு அதை கேட்பதற்காக தான் போறாங்க. தங்களுக்கு வேண்டியதை கேட்பது அப்படிங்கிறது வந்து பொருளாகவோ பொன்னாகவோ அவங்க கேட்க போறது இல்ல, கண்ணனையே கேட்கறதற்காக தான் இந்த இடத்துக்கு அவங்க வந்திருக்காங்க. இப்ப கண்ணனுடைய மாளிகை வாசல்ல நிற்கிறாங்க. நந்தகோபருடைய மிகப்பெரிய மாளிகையின் வாசல்ல எல்லா பெண்களுமாக நிற்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய காப்பான் கிட்ட வந்து கேட்கிறாங்க, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே அப்படின்னு அவனை அழைக்கிறாங்க. இவங்க சிறு பெண்கள் அப்படிங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய காவலர்களுடைய பெயர்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதனால இந்த மாளிகையை காக்கக்கூடியவனே அப்படின்னு சொல்லி கோயில் காப்பானே அப்படின்னு அவனை அழைக்கிறாங்க. ஆரம்பத்திலேயே நந்தகோபரை புகழ்ந்துடுறாங்க. நாயகனாய் நின்ற அப்படின்னு சொல்றாங்க. நாயகனாய்னா ராஜாவாக, எல்லாருக்கும் நடுமையாக, இங்க இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த நாயகனாக, எங்களை காக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய நந்தகோபர் அப்படின்னு முதல் முதலில் அவரை புகழ்ந்து தொடங்குறாங்க. ஏன்னா அவரை புகழ்ந்து பாடிட்டு வந்தா கோயில் காப்பான் சீக்கிரமாக இவங்களுக்காக கதவை திறந்து விடுவாராம். பரவாயில்ல, நந்தகோபரனுடைய பெருமையை அறிந்திருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு சொல்லி இவர்களுக்காக விரைவாக கதவை திறப்பாராம் அப்படிங்கிற எண்ணத்தோட நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் நாயகமாக இருக்கக்கூடிய நந்தகோபருடைய கோயில் காப்பானே அப்படின்னு அந்த கோயில் காப்பானே அழைக்கிறாங்க. ஏன் கோயில் காப்பானே அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாங்க அப்படின்னா, கோ அப்படிங்கறத அரசனை குறிப்பிடக்கூடிய சொல். கோ அப்படிங்கறத அரசனையும் சரி பசுவையும் சரி குறிப்பிடக்கூடிய சொல்லாக அன்றைய காலகட்டத்துல இருந்தது. கோ அப்படின்னா அரசன் அர்த்தம். இல் அப்படின்னா இல்லம்னு அர்த்தம். அரசனுடைய இல்லம், அதாவது அரசருடைய மாளிகை அப்படிங்கறத குறிப்பிடக்கூடிய விதமாக அரசர் இருக்கக்கூடிய மாளிகையை கோயில்னு சொல்லக்கூடிய வழக்கம் அந்த காலகட்டத்துல இருந்தது. அதனால கோயில் காப்பானே அப்படின்னு சொல்றாங்க. அரசருடைய மாளிகையை காக்கக்கூடியவனே அப்படின்னு சொல்லி கோயில் காப்பானே அப்படின்னு அழைக்கிறாங்க. கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே. இப்ப அந்த ஒட்டுமொத்த மாளிகையினுடைய அந்த மெயின் கேட்டு, அந்த பெரிய கேட்டை தாண்டி உள்ள போயிட்டாங்க. உள்ள போனா உள்ள இன்னொரு சின்ன கேட் இருக்கு. பொதுவா மாளிகை பாத்தீங்கன்னா வெளிச்சுவர் இருக்கும், அதற்குள்ளதான் மாளிகை அமைந்திருக்கும். இப்ப மாளிகையினுடைய வாயிலுக்கு வந்து நிக்கிறாங்க.
கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே அப்படின்னு சொல்லி அந்த வாயிலில் இருக்கக்கூடிய காப்பானை அழைக்கிறாங்க. கொடி தோன்றும் அப்படின்னா பொதுவா கோவில்கள் எல்லாம் கொடி மரம் இருக்கும், துவஜஸ்தம்பம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கொடியை தன்னுடைய மாளிகையில் வைத்திருக்கக்கூடிய கொடி தோன்றும் தோரண தோரணங்களோடு அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவ்வளவு அழகாக அந்த மாளிகை இருக்கிறது அப்படிங்கறத குறிப்பிட்டு இப்பேற்பட்ட மாளிகைக்கு வாயிலில் காவலனாக இருப்பவரே அப்படின்னு வாயில் காப்பானே அப்படின்னு அழைத்து மணிக்கதவம் தாழ்த்திரவாய் அப்படின்னு கேட்கிறாங்க. மணிக்கதவம் அப்படிங்கிறது இந்த இடத்துல இரு பொருள்படும். ஒண்ணு வந்து மணிகள் கோர்த்து மணிகள் தொங்க விடப்பட்ட கதவு அப்படின்னு பொருள் கொள்ளலாம். மணிகளாலேயே இந்த ரத்தினங்கள் பவளங்கள்னு சொல்லக்கூடிய மணிகளாலேயே செய்யப்பட்ட கதவு அப்படின்னு பொருள் கொள்ளலாம். இரு வகைகள்ல பார்த்தாலும் செல்வ செழிப்பாக அலங்காரத்தோடு இருக்கக்கூடிய கதவு அப்படின்னு அர்த்தம். அந்த மணிக்கதவை எங்களுக்காக திறந்து விடுவாயாக, மணிக்கதவம் தாழ் திறவாய், அதனுடைய தாளை திறப்பாயாக அப்படின்னு சொல்லி அந்த வாயில் காப்பான் கிட்ட கேட்கிறாங்க. அப்ப அந்த வாயில் காப்பானுடைய முகம் ஒரு மாதிரியாக இருக்கு. விடியற் காலையில வந்து கதவை தர அப்படின்னா எப்படி நான் திறக்க முடியும், எதை வைத்துக் கொண்டு நான் அந்த கதவை திறப்பது அப்படிங்கிற மாதிரி அந்த வாயில் காப்பான் பார்க்கிறாரு. அதனால இவங்களே பதில் சொல்லிடுறாங்க. ஆயர் சிறுமியர் ரோமுக்கு அரைபறை. ஆயர் சிறுமியர் ரோமுக்குன்னா இந்த ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய எங்களை போன்ற சிறுமிகளுக்கு, சிறுமியர் ரோமுக்கு அப்படின்னா சிறுமிகள் எல்லோருக்கும், அரைப்பறை அப்படின்னா அரை அப்படிங்கிறது ஒலியை குறிப்பிடக்கூடியது, பறை அப்படிங்கிறது ஒரு வகையான ஒலியை தரக்கூடிய வாத்தியமாக இந்த இடத்துல சொல்லப்படுது. இந்த திருப்பாவையில பார்த்தீங்கன்னா இந்த பறைங்கிறதுக்கு நிறைய பொருள்கள் வரும். ஒரு ஒரு இடத்துலயும் அந்த பொருள் மாறும். இந்த இடத்துல ஒலியை தரக்கூடிய ஒரு பறையாக வாத்தியமாக சொல்லப்படுது. அந்த பறையை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான்னு சொல்றாங்க. மாயன் அப்படின்னா மாயம் செய்யக்கூடிய கண்ணன், மணிவண்ணன் அப்படின்னா மாபெரும் அழகினை கொண்டவன். ஒரு தடவை கண்ணனை பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் அவனிடமிருந்து கண்ணை அகற்றவே முடியாதான். அப்பேற்பட்ட பேரழகு கொண்ட கண்ணன் அப்படின்னு மணிவண்ணன் அப்படின்னு புகழ்ந்து நென்னலே வாய் நேர்ந்தான். அதாவது இந்த பறையை எங்களுக்கு தருவதாக நேற்றே எங்களிடம் கண்ணன் கூறியிருந்தான் அப்படின்னு சொல்றாங்க. நென்னலே அப்படின்னா நேற்றே, வாய் நேர்ந்தான் அப்படின்னா வாயை திறந்து கூறினான் அப்படின்னு அர்த்தம். அதாவது எங்களுக்கு நேத்தே கண்ணன் வந்து பறையை தருவதாக சொல்லி இருந்தாரு, அதனால இன்று அதிகாலையிலேயே எழுந்து நாங்க எல்லாரும் கண்ணனை சந்திப்பதற்காக வந்துட்டோம், அவரை சந்திக்கிறதுக்காக நீ கதவை திறக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்றாங்க. தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். நாங்க எல்லாரும் காலையில எழுந்து தூய்மையாக நீராடி விட்டு வந்திருக்கிறோம். துயிலெழ பாடுவான் அப்படின்னா கண்ணன் எழும்படியாக பாடுவதற்காக வந்திருக்கிறோம். எங்களுக்கு நேத்தே பறை தருவதாக கண்ணன் சொல்லியிருந்தான், அதனால இன்னைக்கு காலையில எழுந்து தூய்மையாக குளிச்சுட்டு கண்ணனை எழுப்பி பறையை வாங்கி கொண்டு போவதற்காக நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பவும் அந்த காப்பாளனுடைய முகம் மாறவே இல்லை. அப்ப திருப்பி அவங்க கிட்ட சொல்றாங்க, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உன் வாயால முன்னம் முன்னம் அப்படின்னா முதல் முதல்ல, மாற்றாதே அப்படின்னா மாற்று கருத்து கூறி விடாதே, கதவை திறக்க மாட்டேன்னு சொல்லிடாத, காலையில விடிஞ்ச உடனேவே இங்கதான் வந்து நிக்கிறோம், உன் வாயால இந்த கதவை திறக்க மாட்டேன் அப்படின்னு அசுபமான நெகட்டிவான ஒரு வார்த்தைய காலங்காத்தால எங்ககிட்ட சொல்லிடாத அப்படின்னு சொல்லி வாயாலே முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி அப்படின்னு சொல்றாங்க. அம்மா அப்படின்னா எப்பா தெய்வமே உன் வாயால சொல்லிடாதப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக அழகாக இந்த இடத்துல சொல்றாங்க. அம்மானி அப்படின்னு சொல்றாங்க. நேய நிலை கதவம் நீ கேலோ ரெம்பாவாய். நிலை கதவம் அப்படின்னா வாசல்ல இருக்கக்கூடிய நிலவாசப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்குமே நம்ம வீட்டுக்குள்ள போறோம் அப்படிங்கிறப்போ ஒரு மெயின் கேட் இருக்கும், அதை தாண்டி மர டோர் இருக்கும். எல்லார் வீட்லயும் பொதுவா அந்த மர வாசல் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய அந்த படியை நிலவாசப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா சாயந்தர நேரத்துல நிலைப்படியில உட்காரக்கூடாதுன்னு ஒரு வழக்கம் இருக்கு. அது வந்து நரசிம்மர் வந்து ஹிரண்யகசிபை ஒரு சாயந்தர நேரத்துல ஹிரண்யகசிபு வந்து வரம் வாங்குறாரு. நான் பகல்லையும் இருக்கக்கூடாது, இரவுலையும் இருக்கக்கூடாது, வீட்டுக்கு உள்ளேயும் இருக்கக்கூடாது, வெளியேயும் இருக்கக்கூடாது அப்படின்னு. இதனால நரசிம்மர் என்ன செய்யறாருன்னா பகலும் இரவும் அல்லாத சாயந்தர நேரத்துல வீட்டுக்கு உள்ளேயும் வெளியும் அல்லாத நிலப்படியில தன்னுடைய மடியில ஹிரண்யகசிபை வச்சு வதம் செய்யறாரு. இதனால அந்த சாயந்தர நேரத்துல நிலவு படியில உட்காருவதுங்கிறது ஒரு அசுபமாக துர்க்காரியமாக எல்லா வீடுகளையும் கருதப்படுது. இதனால சாயந்தரம் நிலவு படியில உட்காராதுன்னு சொல்லுவாங்க. அந்த நிலவு வாசப்படியினுடைய கதவை திற அப்படின்னு சொல்றாங்க. நேய நிலை கதவம், அந்த நிலை கதவத்தை எங்களுக்காக திற அப்படின்னு சொல்லும் வகையாக நீ கேலோ ரெம்பாவாய்ன்னு சொல்றாங்க. இந்த கதவை திறந்து விடு அப்படின்னு அந்த வாயில் காப்பான் கிட்ட கேட்கிறாங்க. எம்பாவாய் அப்படிங்கிறது எப்பவும் போல அடி நிறைக்க வந்த ஒரு அழகு சொல்லாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான தெளிவான விளக்கத்தை முதல் பாசுரத்துல சொல்லி இருக்கேன். டைம் இருந்தா அதை போய் பாருங்க. இந்த பாசுரத்துல ஆல் ஓவரா ஆண்டாள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாயகனாய் நின்ற நந்த கோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆய சிறுமியர் ரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, நேய நிலைக்கதவம் நீக்கேலோ ரெம்பாவாய். இந்த பாசுரத்துல எல்லாருமாக சேர்ந்து கண்ணனை எழுப்புவதற்காக வந்திருக்கிறாங்க. கண்ணன் எங்களுக்கு நேற்றே பறை தருவதாக சொல்லியிருந்தான், அவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாளிகைக்கு வந்திருக்காங்க. முதலில் மாளிகையில் வெளியில இருக்கக்கூடிய அந்த மாளிகை காப்பாளன் கிட்ட எங்களுக்கு மாளிகையினுடைய கதவை திறந்து விடு அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த கதவை தாண்டி உள்ள போன பிறகு மாளிகையின் உள்வாசல் அந்த கதவை திறப்பதற்காக நிலவுப்படி கதவை திறந்து விடு அப்படின்னு சொல்லி வாயில் காப்பான் கிட்ட கேட்கிறாங்க. ஆனா திறக்கிறதுக்கு விருப்பம் இல்லாத மாதிரி வாயில் காப்பானுடைய முகம் இருக்கு. அதிகாலையிலேயே எழுந்து இந்த பெண்கள் வந்திருக்காங்களேங்கிற மாதிரி பார்க்கிறாரு. அப்ப எல்லாருமாக அதற்கு பதில் சொல்றாங்க, நேற்றே எங்களுக்கு பறை தருவதாக கண்ணன் கூறியிருந்தான், இன்று காலையில எழுந்து நாங்க எல்லாரும் தூய்மையாக குளிச்சுட்டு கண்ணனை எழுப்பி பறை வாங்கி கொண்டு போவதற்காக, கண்ணனை சந்திப்பதற்காக நாங்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பயும் வாயில் காப்பானுடைய முகம் எந்த விதத்திலையும் மாறல. எங்க அவன் திறக்க மாட்டேன்னு சொல்லிடுவானோ அப்படிங்கிறதுக்காக காலங்காத்தால எழுந்து நாங்க இதற்காகவே வந்திருக்கிறோம், உன் வாயால் காலங்காத்தால ஒரு அசுபமான திறக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை நீ சொல்லிடாத, எங்களுக்காக தயவு செய்து கதவை திறந்து விடு, இந்த நிலக்கதவை எங்களுக்காக நீக்கு அப்படின்னு சொல்லி அழகாக கேட்கும் விதமாக இந்த பதினாறாவது பாசுரத்துல ஆண்டாள் எழுதியிருக்காங்க. ஒரு வழியா ஒரு பெரும் போராட்டத்திற்கு பிறகு வாயில் காப்பான் கதவை திறந்து விட்டுறாரு. இவங்களும் உள்ள நுழைஞ்சிடுறாங்க. போனதுக்கு அப்புறமா பதினேழாவது பாசுரத்தில் முதலில் நந்தகோபரை எழுப்புறாங்க, அடுத்து யசோதையை எழுப்புறாங்க, அடுத்து பலராமரை எழுப்புறாங்க, கண்ணனை எழுப்புறாங்க. நான்கு பேரையும் நாங்கள் காலங்காத்தால பறை வாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக நான்கு பேரையும் வரிசையாக எழுப்பி கொண்டு போகும் விதமாக பதினேழாவது பாசுரம் அமைந்திருக்கும். பதினேழாவது பாசுரத்தை நாளைக்கு பார்க்கலாம். இந்த பாசுரத்தினுடைய விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய தாட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா கொடுக்குற அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும்.